பிப்ரவரி 10, 2025 திங்கட்கிழமை ராசிபலன். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். வேலை, தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் முன்னேற்றம் காணலாம். புதிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி வெற்றியை தேடுங்கள். வேலை மற்றும் தொழில். உங்கள் திறமை வெளிப்படும், மேலதிகாரர்கள் பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம், சவால்களை கடந்து செல்லுங்கள். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல தகவல் வரலாம். தொழிலில் சில முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கான சூழ்நிலை உருவாகலாம். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும், ஆனால் வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. சேமிப்பு முக்கியமானது, எதிர்கால நிதி நிலையை வலுப்படுத்துங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவை அமைதியாக பேசினால் தீரும். நண்பர்களுடன் நல்ல தொடர்பு ஏற்படும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் சோர்வு மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாடு முக்கியம். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். தூக்க நேரத்தை சரியாக திட்டமிட்டு செல்லுங்கள். பரிகாரம். விநாயகரை வழிபடுங்கள், தடைகள் நீங்கும். துளசி பூஜை செய்யுங்கள், மன நிம்மதி கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். முயற்சி மற்றும் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி உறுதி.